அப்புறம் 5 நாள் 6 நாள் 7 நாள் மாப்பிள்ளை வர்றாரு. யார்? அக்கா வீட்டுக்காரர் வர்றாரு.
ஆ
வந்தோடனே தொட்டியில் இருக்கிற குழந்தைய அவர் பார்க்கல, கொண்டாட்டி கூப்பிட்றதுக்கு வந்துக்கிறாரு.
ஆ
வந்தோடனே எங்கள் அக்கா என்ன பண்ணா, உள்ளே போய் குழந்தை தூக்கின்னு வந்து, இதா பாருங்க வீட்டுக்காராச்சே குழந்தைய காணோம். ஹை, நான் ஆஸ்பத்திரிக்கு வந்து அந்த குழந்தை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டேன், எப்படின்னு தூக்கின்னு வந்தேன்?
அவர் சொல்றாரா?
உண்மை வந்துச்சுல்ல. பொய் எப்பவுமே நிற்காது, உண்மை எப்பவுமே சாதிக்கும்.
என்ன சொல்றீங்க?
அன்னைக்கு எங்கள் மாமா உண்மையை சொன்னதுனால தான் என் மேலே இருக்கிற தப்பு விலகுச்சு.
ஆமா ஆமா.
எதுக்குடா குழந்தைய குப்பைத்தொட்டில் போட்டேன்னு கேட்டதுக்கு, நான் குழந்தை பிறந்த உடனே இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு சொல்லி அனுப்புவாங்கல்ல, அப்போ அவங்க ஜாதகம் பார்ப்பாங்களாம்.
ஆ ஆ
சித்திரை மாதம் குழந்தை பிறந்தா தாயாவது தகப்பனாவது காலமாயிடுவாங்கன்னு சொன்னாராம் ஜாதகர்.
ஆ
அதனால எங்கள் மாமாவுக்கு பயம் வந்துச்சான், தான் பிள்ளையால நம்ம செத்து போயிட போகிறோம்.
ஜோசியத்தினால இப்படி ஒரு விபரீத முடிவு.
விபரனால அவர் மதிக்கட்டவாது. அப்போ நான் சொந்த உண்மை தானே? நான் சொந்த உண்மையா பொய்யா? குப்பத்தொட்டிலேருந்து இருந்து தானே கேட்டனா?
நீங்க கேட்டீங்களா அப்படி? ஆ
அன்னைக்கு பிடுங்குந்தான் அந்த குழந்தைய. நீ அக்கா வந்தா அக்கா வந்துக்கோ, போ ஆம்பளையான கூட போய் இட்டு போ, குழந்தைய பெற்றுக்கோ, அதாவது ஒழுங்காக வளர்த்துக்கோ, சரியா?
ஆ ஆ
இது என் குழந்தை தான், இனிமேல் நான் தரமாட்டேன், இதுதான் தாய், இதுலேயே நான் வளர்த்துப்பேன். ஆனால் அன்னைக்கு பிடுங்க இன்னைக்கு இருக்கிறான், கூட்டு வந்திருக்கிறான் என் பையனை, சரிங்களா?
எங்க இங்க வந்திருக்காரா?
ஆமாம், இன்னைக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி அவனுக்கு 2 பிள்ளையாச்சு.
என்ன சொல்றீங்க? பாப்போமா அவரை பேசுவோமா அவர்கிட்ட?
தாராளமாக பேசலாம். ஆனால் கூப்பிட சொல்கிறேன்.
கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க, உங்க வாயால கூப்பிடுங்க.